ஒருவர் எத்தனை ஆண்டு வாழ்கிறார் என்பதை அவர் இறந்து போன நாளிலிருந்து கணக்கிட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று சொன்னவர் முத்தமிழறிஞர் கலைஞர். 100 ஆண்டுகள் கடந்த பின்னும் இன்னும் நினைவலைகளில் நீந்திக் கொண்டே இருக்கிறார் முத்தமிழறிஞர் கலைஞர். தனக்காக வாழ்ந்தவர் வாழ்க்கை அவர்களது மூச்சுக்காற்று நின்றவுடன் முடிந்துவிடுகிறது. பிறருக்காக வாழ்ந்தவர் வாழ்க்கைதான் தலைமுறைகள் தாண்டியும் அவரது பெயரை திரும்ப திரும்பச் சொல்ல வைக்கிறது, திரும்ப திரும்ப நினைக்க வைக்கிறது. மறந்தாலல்லவா நினைப்பதற்கு என்ற வகையில் தமிழ்நாட்டு மக்கள் அனைவர் மனதிலும் குடிகொண்டு கோலோச்சி வருகிறார் முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள். 1924ஆம் ஆண்டு பிறந்தார் கலைஞர். 95 ஆண்டுகள் இந்த மண்ணில் வாழ்ந்தார். வாழ்ந்தார் என்பதை விட வாழ வைத்தார். தனது திட்டங்களின் மூலமாக வாழ வைத்துக் கொண்டு இருக்கிறார். திருவாரூரில் பள்ளிப்படிப்பு முடித்த கலைஞர் இலக்கியம், இதழியல், கலை, அரசியல், நாடகம் என பல்துறை ஆற்றல் கொண்டவராக கருவானதும் உருவானதும் ஒளி வீசியதும் திருவாரூரிலேயே தொடங்கிவிட்டது. தனது வயதொத்த மாணவக் கண்மணிகளோடு சேர்ந்து தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் தொடங்கினார். திருவாரூரின் புலி இளைஞர்கான் என்று 16 வயதில் புரட்சிக் கவிஞர் பாரதிதாசனால் அடையாளம் காணப்பட்டார். தலைதாளா பகுத்தறிவுச் சிங்கம் தந்தை பெரியாரின் குடியரசு இதழை குருகுலமாகக் கொண்டு வளர்ந்தார். பேரறிஞர் அண்ணாவின் திராவிட நாடு இதழில் கால் சட்டை பருவத்தில் எழுதி இடம் பிடித்தார். ஊறி வந்த அரசியல் சமூக சிந்தனைகளை வடித்தெடுக்க 18 வயதிலேயே முரசொலி இதழை தொடங்கினார். தனது அரசியல் கொள்கையை தனக்கு வசப்பட்ட தமிழ் வழியிலெல்லாம் நனைத்துக் கொடுத்தார் கலைஞர். நாடகமா தூக்குமேடை, திரைப்படமா பராசக்தி, உரையோவியமா குறளோவியம், காவியமா தாய்க்காவியம், சமூகப் புதினமா புதையல், வரலாற்றுப் புதினமா பாயும் புலி பண்டாரக வன்னியன், கவிதையா கவிதையல்ல, சிறுகதையா கிழவன் கனவு, தன்வரலாறா நெஞ்சுக்கு நீதி, பொன்மொழிகளா சிறையில் பூத்த சின்ன மலர்கள், கட்டுரையா பேசும் கலை வளர்ப்போம். இப்படி வாழ்ந்த காலம் முழுக்க எழுத்தை வரைந்து தள்ளியவர் கலைஞர். எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமண்ணா என்று கலைஞர் சொல்லும் போது அழாதவர் யார்? கெஞ்சினான் கொஞ்சினான் அவளோ மிஞ்சினாள் என்று கலைஞர் எழுதும்போது சிலிர்க்காதவர் யார்? உடைந்த வாளாக இருந்தாலும் ஒரு வாள் கொடுங்கள் என்றபோது வீரப்படாதவர் யார்?
உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே என்று கேட்டதும் ஒவ்வொரு தமிழனும் தன்னை அழைத்தது போல கைதட்டவில்லையா? வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று முழங்கிய கலைஞர்தான் தமிழ்ப் புலவர்களின் 100 ஆண்டு கனவான செம்மொழி கோரிக்கையை செயல்படுத்த வைத்து தமிழன்னைக்கு அணி சேர்த்தவர். மண்டல் ஆணையத்தின் பரிந்துரைகளை அமல்படுத்த வைத்ததன் மூலமாக இந்தியா முழுமைக்குமான பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தின் விடிவெள்ளியாக கலைஞர் அவர்கள் திகழ்ந்தார். இதனை மனதில் வைத்துத்தான் சமூக நீதியின் தலைநகரம் என்று தமிழ்நாட்டைச் சொன்னார் பிரதமர் VP Singh அவர்கள். மாநில சுயாட்சி தீர்மானத்தை நிறைவேற்றிக் காட்டியதன் மூலம் இந்தியா முழுமைக்கும் கூட்டாட்சி தத்துவத்தின் வழிகாட்டியாக உயர்ந்து நின்றார் கலைஞர். அனைத்து மாநில முதல்வர்களுக்கும் ஆகஸ்ட் 15 அன்று தேசிய கொடியேற்றும் உரிமையை பெற்றுத் தந்தார் கலைஞர். நான் சமுதாயத்தில் பின்தங்கிய வகுப்பைச் சேர்ந்தவன். நான் முதல்வர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கிற காரணத்தால் பின்தங்கிய வகுப்பினர் நலனுக்காக என் உயிரை பணயமாக வைத்து போராடுவேன் என்று முதன் முதலில் முதலமைச்சரான போது கலைஞர் அவர்கள் சட்டமன்றத்தில் சொன்னார்கள். இன்றைக்கு நாம் பார்க்கும் நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிய சிற்பியே கலைஞர் அவர்கள்தான். தலைநகர் சென்னையை தலைநிமிர வைத்தவர் கலைஞர். மெட்ராஸ் என இருந்ததை சென்னை என ஆக்கியதே அவர்தான். சென்னையை வலம் வாருங்கள், நீங்கள் பார்க்கும் அனைத்தும் அவரால் உருவாக்கப்பட்டவைதான். அண்ணா சாலையில் இருக்கும் அண்ணா மேம்பாலம், கத்திப்பாரா பாலம், கோயம்பேடு பாலம், செம்மொழி பூங்கா, நெம்மேலி கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம், டைடல் பார்க், தலைமைச் செயலகமாக கட்டப்பட்டு இன்று பெரிய அரசு மருத்துவமனையாக இருக்கும் ஓமந்தூரார் மருத்துவமனை, மெட்ரோ ரயில், கோயம்பேடு காய்கறி அங்காடி, கோயம்பேடு பேருந்து நிலையம், அடையாறு IT corridor, Namakkal கவிஞர் மாளிகை, பாடி பாலம், மீனம்பாக்கம் பாலம், தொல்காப்பிய பூங்கா, மீஞ்சூர் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம், வள்ளுவர் கோட்டம் என நோக்க நோக்க கலைஞர் உருவாக்கியதே. தலைநகர் மட்டுமா? தமிழ்நாட்டை வலம் வாருங்கள். தீரர்களின் கோட்டமாம் திருச்சி கலைஞரை தமிழ்நாடு அறிந்த தலைவராக அடையாளம் காட்டியது. டால்மியாபுரம் என்ற அந்நிய பெயரை நீக்கி கல்லக்குடி என்ற தமிழ்ப் பெயர் சூட்ட தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்த தலைதாளா சிங்கமான கலைஞர் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டது திருச்சி சிறை. திருச்சி தஞ்சையை உள்ளடக்கிய காவிரி டெல்டா விவசாயிகளின் மனம் குளிரவும் மண் செழிக்கவும் காவிரி நடுவர் மன்றத்தையும் மேலாண்மை வாரியத்தையும் அமைத்தவர் கலைஞர். மதுரை நகராட்சியை மாநகராட்சி ஆக்கியதும், சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளையை அமைத்ததும், சர்வதேச விமான நிலைய புதிய முனையம் அமைத்ததும் கலைஞரே. கோவையே. இங்குதான் உழவே தலை என போற்றிய வேளாண்மைக்கு தனி பல்கலைக்கழகம் கண்டார் கலைஞர். இப்படி ஒவ்வொரு ஊரையும் கலைஞர் ஊராக கருதவும் செய்யலாம். தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம், நமக்கு நாமே திட்டம், அன்னை தமிழ் மொழிக்கு செம்மொழி தகுதி, சமூக நீதி எனப்படும் இடஒதுக்கீடு, மகளிருக்கும் சொத்தில் பங்குண்டு என்ற உரிமை, அரசு வேலைவாய்ப்பில் பெண்களுக்கு 30 விழுக்காடு, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், கூட்டுறவு வங்கிகளில் வழங்கப்பட்ட 7000 கோடி கடனை ரத்து, சிப்காட், சிட்கோ தொழில் வளாகங்கள், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் போன்ற வாரியங்கள், அண்ணா மறுமலர்ச்சி திட்டங்கள், அவசர ஆம்புலன்ஸ் 108 சேவை, இலவச மருத்துவ காப்பீடு திட்டம், மினி பஸ்கள், உழவர் சந்தைகள், சமத்துவபுரங்கள், மகளிர் சுய உதவிக் குழுக்கள், ஐடி கம்பெனிகள், பன்னாட்டு தொழிற்சாலைகள், இவை எல்லாவற்றிலும் கலைஞர் வாழ்கிறார், கலைஞரே ஆள்கிறார். தமிழ்நாட்டில் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு தாயுமாய் தந்தையுமாய் ஆசானுமாய் ஆட்சி செய்தவர்தான் கலைஞர். அவரது வளப்படுத்ததில் வளர்ந்தது தமிழ்நாடு. இம்மண் பயனுற வாழ்ந்த கலைஞரை எல்லா திட்டங்களும் நினைவூட்டியபடியே அவர் நினைவை போற்றும் சின்னங்களாக வானுயர அமைந்து வாழ்த்துகின்றன. நீண்ட தூரம் ஓடினால்தான் அதிக உயரம் தாண்ட முடியும் என்ற பழமொழியை அடிக்கடி சொன்னவர் கலைஞர். அவரைப் போல நீண்ட தூரம் பயணித்தவரும் இல்லை, அதிக உயரங்களை தொட்டவரும் இல்லை. அவரது பயணம் தமிழ்நாட்டை வாழ்வித்தது. அவரது உழைப்பு தமிழ்நாட்டை உயிர்வித்தது. நூற்றாண்டு நாயகரை வணங்குவோம். நூற்றாண்டு நாயகரின் பயணத்தை இன்றைய தமிழ்நாடு அரசு தொடர்ந்து வருகிறது.